புலி வாய்க்கு பூட்டு போட்ட கதை உங்களுக்கு தெரியுமா? வாங்க கேட்கலாம். வயிறு நிறைய புல்லு சாப்பிட்டு பசியோடு இருந்த ஒரு புலிகிட்ட போய் ஒரு கழுதை வம்பளத்துச்சு. ஏ புலியே, நீ சாப்பிட்டியா? இல்லை, நான் இன்னும் சாப்பிடல, பசியோடு இருக்கேன், எனக்கு சாப்பிட எதுவும் கிடைக்கல. சரி, நான் வயிறு நிறைய புல்லு சாப்பிட்டேன் தெரியுமா? நான் புல்லு சாப்பிட மாட்டேன், ஆனால் புல்லு சாப்பிட்ட ஒன்றை சாப்பிட்ருவேன், கடுப்பில் இருக்கேன், போயிடு. கழுதை காண்டாயிடுச்சு. சரி, நான் சாப்பிட்ட புல்லுக்கு நீ கலர் சொல்லு அப்படின்னு புளியை கேட்டுச்சு. ஏய், நான் புல்லு சாப்பிட மாட்டேன், ஆனால் புல்லோட கலர் தெரியாதா எனக்கு? பச்சை, ஐ ப்ளூ. இது கழுதை. பச்சை ப்ளூ பச்சை ப்ளூன்ட்டு ஆர்குமெண்ட் போய்கிட்டே இருந்துச்சு. கழுதை டென்ஷன் ஆயிடுச்சு. சரி வா, சிங்கராஜா கிட்ட போய் நம்ம பஞ்சாயத்துக்கு போவோம். பஞ்சாயத்து பண்ண சிங்கராஜா அதை விட கடுப்பாயிட்டாரு. கழுதை கிட்ட கன்ஃபார்மாக தெரியுமா, பார்த்து தானே சாப்பிட்ற, கலர் ப்ளூவா, சரி கிளம்பு அப்படின்ட்டார். கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த புலிக்கு தண்டனை கொடுங்க, அப்போ தான் நான் போவேன் அப்படின்ட்டு கழுதை சொன்னுச்சு. இந்தா உன் கண்ணு முன்னாடியே தண்டனை தரேன், பார்த்துட்டே போ. புலியை கூப்பிட்டு, இனிமே நீ ஆறு மாதத்துக்கு பேசக்கூடாது, டோர் லாக் அப்படின்ட்டு சிங்கராஜா சொல்லிட்டார். கழுதை துள்ளிக்கிட்டு சந்தோஷமாக கிளம்பிருச்சு. கழுதை போனதுக்கப்புறம் புலி சிங்கத்துக்கிட்ட கேட்டுச்சு, நீங்கள் ராஜா, நீங்கள் கொடுத்த தண்டனை நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் நான் எந்த தப்புமே செய்யலையே. சிங்கம் சொன்னுச்சு, அதுதான் மேட்ரு ஹைலைட்டே. கணக்கில் புலி, வீரப்புலி, சூரப்புலின்ட்டு எல்லா மதிப்பான விஷயங்களுக்கும் ஒன்றை தான் எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. உன் மதிப்புலேருந்து இறங்கி வந்து ஒரு முட்டாள்தனமான ஆர்கியூமெண்ட்டுக்கு இவ்வளோ நேரம் உன் டைமையும் எனர்ஜியும் வேஸ்ட் பண்ணியிருக்கீல்ல, உனக்கு இந்த தண்டனை தேவைதான். யோசிச்சு பாருங்கள். இந்த கதையோட கருத்தை நீங்கள் சந்திக்கிற மனிதர்களோட ஒப்பிட்டு பாருங்கள், நீங்கள் சந்திக்கிற சுச்சுவேஷன்ஸோட ஒப்பிட்டு பாருங்கள், மாற்றங்களை எடுத்துகிட்டு வாங்க. Push yourself one step more daily. நான் உங்கள் லாவண்யா ராகவன். பபாய்.